Trincomalee மாவட்டம் தாகா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து இன்று அதிகாலை சகோதரிகளான பெண்கள் இருவர் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். இந்த சம்பவ இடத்திற்கு moothoor நீதிமன்ற நீதிபதி திருமதி தஸ்னீம் பௌசான், சட்ட வைத்திய அதிகாரி, போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் விஜயம் மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டிருந்தனர். குறித்த சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி, எழுபத்தி நான்கு வயதான சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இரு பெண்களே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். moothoor தாகா நகர் பகுதியைச் சேர்ந்த குடும்ப நல மருத்துவராக கடமையாற்றி வரும் ஸ்ரீதரன் தர்சினி என்பவருடைய வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற தினமான இன்று அதிகாலை ஸ்ரீதரன் தர்சினி moothoor வைத்தியசாலையில் வியாழக்கிழமை இரவு கடமைக்காக சென்றிருந்த நிலையில் குறித்த வீட்டில் பதினைந்து வயதான அவரது மகள், தாயாரான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி ஆகியோர் மாத்திரம் வீட்டில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் அதிகாலை வேளை குறித்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் குறித்த படுகொலை சம்பவத்தின் போது கூரிய ஆயுதங்களை கொண்டு தாக்கியதில் இருவருடைய கழுத்து பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்த நிலையில் பதினைந்து வயதான மகள் சிறு காயங்களுடன் moothoor தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இதன்போது குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் குறித்த சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் குறித்த சிறுமி தானே குறித்த கொலையை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தனக்கு ஒரே பேசுவதாகவும் தன்னில் பாசமில்லை எனவும் மன அழுத்தம் காரணமாக இருவரையும் கொலை செய்ததாகவும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் குறித்த சிறுமி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு moothoor நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை moothoor போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.